சதீஷ்குமார். நவீன் அவர்களும் அண்ணார் அவர்களும் இருக்கிறார்கள். ஓகே. ராமதாஸ் வா மச்சான், டைம் அது வா நில்லு. நான் லுங்கி வளைச்சிருக்கேன், அப்புறம் லுங்கி ஒரு விஷயம் காணலாம் சொல்லக்கூடாது. லுங்கிலாம் வளைச்சு கட்டிக்கங்க, இடையில எந்த எக்ஸ்கியூஸும் கேட்க முடியாது. அடுத்து ஐந்தாவது போட்டியாளராக மாமா தமிழ் டான்ஸ் அவர்கள். 5 பேர். ஓகே, தெரியுமில்ல ரூல்ஸ் என்னன்னு தெரியுமில்ல?
நவீனா நவீனா
ரெண்டு கையிலையும் ரெண்டு செங்கலை தூக்கி நெஞ்சுக்கு நேராக நிறுத்திக்கணும்.
டேய் நவீனா அஸ்வின் பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கா.
ஸ்ட்ரெயிட்டா
டேய் இப்படி புடி.
நிறுத்திக்கணும். இதுதான் வந்து.
இந்த ஏர்லயே இதுல வேறலையும் பிடிச்சி.
ஓகே ரைட், ரெடி ரெடியா? 1 2 3.
டேய் தூடா நவீனா.
மாமா இப்பதான்டா.
ஆ ஆ
சூப்பர் மச்சான், உன்னால முடியும். டேய் வள்ளியூர்டா, உட்காருடா, போய் உட்காருடா. ஓரமா இல்ல, ஓரமா இல்ல. நேரப்படி ஏய் மாம்சு, நேரப்படி மாம்சு. கையை நேர் நீட்டு. என்ன கை கோலம் மரம் மாதிரி வளைச்சிட்டீங்க? நேர் நீட்டு கையை, கையை நேர் நீட்டு. விளையாட முடியலன்னா தயவு செஞ்சு பார்த்து கை கால் மேலே இது போட்டுக்காத, கீழே மெதுவாக வச்சு இறங்கிடு. வச்சிரு வச்சிரு, சரி அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சிரு. நவீன் வந்துரு, தூரம் வந்துரு. நவீன் தூரம் வந்துரு. ஆ ஆ ஆ ஆ தமிழ் மாமா அவுட்டு. கீழே வச்சிரு, கீழே வச்சிரு, கல்ல கீழே வச்சிரு. நீ டீசெண்டாக வெளியே போயிரு, டீசெண்டாக வெளியே வந்துரு. தூக்கு தூக்கி நேரம் எடுத்துக்க, நேரம் தூக்கணும், நெஞ்சுக்கு நேரம். அப்படி முடியலாம் விட்டுருங்க, முடியலன்னா ரொம்ப கஷ்டப்படாதீங்க. அண்ணார் அவர்கள் வெளியேறிட்டார். இறுதியாக மைத்து தம்பியும் மச்சானா யாரு திடீர்னு வந்து இவர் சொல்றது எப்படிடா?
நமக்குன்னு சொன்னேன் கேட்டியா?
அடுத்து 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 அடுத்த ரவுண்டு, அடுத்த ரவுண்ட்ல நீங்க அடுத்த ரவுண்ட்ல இருங்க. நேரப்படி கை வளையக்கூடாது, கை வளையக்கூடாது. கண்ணெல்லாம் வேர்க்குது, முகமெல்லாம் செவக்குது ராமதாஸுக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, கை தட்டுங்க, கை தட்டுங்க. கரண்ட் பாக்ஸ் வெடிக்கணுமா? டேய் ஓரம் ஓரம் ஓரம், பின்னாடி பாக்குறாங்களே, ஓரமா வாங்க, ஓரமா பின்னாடி பாக்குறாங்களே. ஓகே ஓரமா இல்லைங்கடா.
டேய் குட்டிஸ் போ.
கை தட்டுறா, கை தட்டுறா.
ஜெசா
கை நேரப்படி மச்சான், கையை நேரப்படி பார்த்து செங்கல் வெட்டுற அந்த கால் மேல விழுந்துற போது. ஏய் மாம்சா, என்ன நீ விட்டு அவனை கிண்டல் பண்ண உட்காந்துக்கிறேன், சும்மா இரு. இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரம் தான் நில்லுங்க பார்க்கலாம். யார் நிற்கிறா? வெற்றி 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 வெற்றி. மைத்துல ராமதாஸ் அப்படியே இருக்கணும். எவ்வளவு நேரம் வைக்கிறலாம், கடைசியா யார் நிற்கிறாங்களோ அவ்வளோ வெற்றியாளர். மச்சான் தெரியாது, செங்கல் உடைக்காத, செங்கல் உடைக்காத. தூக்க முடியலன்னா மெதுவா வச்சிரு. ஏய் முரடா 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 முரடா. மாப்பிள விட்டுறாத. சிறப்பாக கையை என்ன இருக்கிட்டு போயிருக்கு, நேர் நிறுத்துற கையை. ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல, super, very good very good. இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரம் தான். பல்ல கடிச்சுக்கடா, பல்ல கடிச்சுக்க, முடிஞ்ச வாயை கூட கடிச்சுக்க.
ஏய், சிரிப்பு கிளப்பாகிற அவனுக்கு. சிரிக்காதீங்க. இல்ல இல்ல, அவனுக்கு இறங்கல இறங்கல. நீ இறங்காத, நேரம் எப்படி என்ன கை இப்படி வளைஞ்சு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் பார்க்கலாம். யாரு நாலு பேர்ல ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. இப்ப ரெண்டு பேர் தான் கடைசி அடிக்கிறாங்க. ரெண்டு பேர்ல யாரு வெற்றியாளர் இன்னும் சற்று நேரம் தெரிஞ்சிடும். முடியலன்னா பார்த்து கால் மேல போட்டுக்க. வேற்று வேற்று வேற்று. அவன் தம்பி பேர் என்ன? அவன் பேரு? 2 ரெடி 1. நீ கல்லை பிடிச்சிக்க, கல்லை பிடிச்சிக்க, கிரிப் இருக்கிற மாதிரி பிடிச்சிக்க மச்சான். உனக்கு எந்த பக்கம்? 2 3. வீராகட்டன் கொடாகனாக வெற்றி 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 என்று கங்கணம் கட்டி இருக்கும் மைத்துனர் ராமதாஸ் அவர்களுக்கும். விடாத, அப்படியே நின்று, அப்படியே நின்று. இருக்கிற கை பொசிஷன் மாறக்கூடாது. எந்த நிலையில கை இருக்குதோ அப்படியே இருக்கணும். சும்மா செங்கல் வச்சுட்டு அப்புறம் லுங்கி ஒரு வச்சு வேஸ்ட் பண்ணுறதுலாம் சொல்லக்கூடாது மச்சான், பார்த்துக்க. இது வந்து ஃபைனல். இதுல ஜெயிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ், தோக்கிறவங்க செகண்ட் பிரைஸ்.
ரெண்டு கை வந்துருது.
தம்பி அப்படியே போடுறா, ஒன்னும் இல்ல, பாத்துக்கலாம் விடு, பாத்துக்கலாம் விடுறா.
விழாவின் அடுத்த போட்டியாக வழுக்கு மரம் ஏறுதல் போட்டி நடைபெற இருக்கிறது. அங்கங்கே உள்ள ஊர் பொதுமக்கள் வந்து கண்டுகளிக்குமாறு, வீதியில் வந்து கண்டுகளிக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்று இரவு சரியாக 8 மணி அளவில் சிறுவர் சிறுமியர்கள் பங்கு பெறும் நடன நிகழ்ச்சி இனிதே நடைபெற இருக்கிறது. அங்கங்கே உள்ள ஊர் பொதுமக்கள் வந்து நடன நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
முடிஞ்சு போச்சு.
மச்சான் மச்சான் வெற்றியே மச்சான், உன்னை நம்பிதான் உன் பக்கம்.